ஹே கைஸ், இது Crazy Facts Tamil. இன்னைக்கு வீடியோ நம்ம இந்த ரீல்ஸ் பைத்தியம் முடிச்ச ஆண்டில இருந்து
ஓபன் வாய்க்கா உள்ள பூரா முறுக்கம்பி, ஒன்னு இப்படி நிக்குது, ஒன்னு இப்படி நிக்குது. ரெண்டு
ஒரு ட்ரோனுக்கு பயந்த ஆளர்னா இந்த தாத்தா வரைக்கும்
அப்படி போடல பயமா இருக்குல்ல எனக்கு.
இது போல சம காமெடியான சம்பவங்களை இந்த வீடியோல பார்த்து என்ஜாய் பண்ணலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கடைசி வரைக்கும் பாருங்க.
வாவ், இந்த பொண்ணு எவ்வளவு அழகா இருக்காங்க. குள்ளமா இருந்தாலும் கும்முன்னு இருக்காளே.
और ना ये कितना बेशर्म है।
ஆஹா, அவனா நீ? ஐயோ சினுங்கிறானே, போடா வெளிய.
இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. வாங்க போய் வீடியோக்குள்ள போலாம்.
வேலை செய்யும் போது சேஃப்டி தான் ரொம்ப முக்கியம். நான் கீழே விழுந்தா கூட இந்த கயிறு என்ன காப்பாத்திரும் பாத்தீங்களா?
அட கொடுமையே, இந்த ஆளுக்கு மூளை மண்டையில இருக்கா இல்ல வேற எங்காச்சும் இருக்கான்னு தெரியலையே.
அதனாலதான் அந்த ஆபீஸே என்ன நம்பி இருக்கு. அந்த அளவுக்கு எனக்கு டேலண்ட். எது காலண்டரா? டேலண்ட் திறமை திறமை. ஓ ஓ திறமை.
அண்ணே, எல்லாமே ஃப்ரெஷ்ஷான மீன் தானே விற்கிறீங்க? தம்பி, எல்லாமே உயிர் மீனுப்பா. ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி அப்படியே கட் பண்ணி கொடுப்போம் உனக்கு. இந்த பேர் நம்பிக்கைலாம் அந்த பேர் தொட்டிக்குள்ள இருக்கா, அப்படியே மீனை பிடிச்சி காட்டுறேன் பாரு. ஆ சிக்கிடுச்சு. இந்த பாரு பத்தியா, மூச்சு விடுது பத்தியா? செத்த மீனை கையால வச்சு அழுத்தி அது உயிரோட இருக்க மாதிரி என்னமா ஸ்கேம் பண்ணி விற்பனை பண்றான் பாத்தீங்களா?
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
டேய் தம்பி, என்னடா பண்ணிட்டு இருக்க?
அண்ணே, சைக்கிளுக்கு காத்து அடிச்சிட்டு இருக்கனே.
டேய், உன்னை பார்த்தா காத்து அடிக்கிற மாதிரி தெரியல, வேற ஏதோ அடிக்கிற மாதிரி தெரியுது.
இந்த டப்பை போய் ஐநூறுரூவா சொல்ற, நூறுரூவா வாங்கிக்க.
அக்கா கொடுக்காத, அங்க பாரு, கீழே போட்டா கூட முடியாது, தூக்கி அடிச்சா கூட முடியாது, ஏறி நின்னா கூட முடியாது, அவ்வளவு ஸ்ட்ராங்கானது. நீ வேணா ஏறி நின்னு பார்த்துட்டு காசை கொடு.
நிஜமாப்பா சொல்ற? அப்ப நான் ஏறி நிப்பேன்.
அட ஏறி நில்லுக்கா, பாத்துக்கலாம்.
அடி பாவி குந்தானி, என் டப்பை உடச்சிட்டேடி. அண்ணா, குழம்பு வைக்க கூட காசு இல்லைண்ணா, ப்ளீஸ்ண்ணா காசு கொடுண்ணா. என்ன நம்பிட்டான். ஐ, காசு கொடுத்துட்டான். இவனை இன்னும் கொஞ்சம் கறந்துட வேண்டியதான். போடா என் டுபுக்கு ஆளை பாரு.
எப்படியெல்லாம் ஆக்டிங்கை போட்டு ஏமாத்துது பாரு. நம்ம தான் கொஞ்சம் உஷாரா இருக்கணும்.
அண்ணா, யாரா வீடு எடுக்கிறவன்?
என்னடி இது?
கேட்டு வாக்கு பார்த்துருக்கேன், இது என்ன கஷ்டப்பட்ட வாக்கா இருக்கும் போலியே. நமக்கு தான் செட் ஆகலையே, பத்து மாடி உயரத்துக்காக ஹீல்ஸை போட்டு வர்றது. இந்த வீடியோவை ரெண்டு மூணு தடவை பார்த்துட்டேன், ஆனா என்னதான் நடந்துச்சுன்னு ஒண்ணுமே புரியல.
ஐயோ கொதிக்கிறாரே. பொறுமையா போங்க தம்பி.
இப்ப என்ன நடந்துச்சு, என்ன ஆச்சு, ஒன்னும் புரியலையே. சரியான பைத்தியக்கார ஆண்டியா இருக்கும் போல.
சாப்பாடு போட்டு வச்சுட்டேன், எல்லாரும் வாங்க சாப்பிடலாம். இதான் வந்துட்டேம்மா.
என்ன எழுவோ தெரியல, ஓடி வந்தா கால் ஸ்லிப் ஆகுது. டாக்டர் கிட்ட கொண்டு போய் காலை காட்டணும்.
தம்பி தம்பி அங்க சொரிஞ்சது போதுப்பா, கையெடுப்பா, எல்லாம் பாக்குறாங்க. மிஸ் நீங்க வேற, அங்க அரைக்கிறது எனக்கு தானே தெரியும், உங்களுக்கு அரைச்சா உங்களுக்கு தெரியும். என்ன அரிப்பு அரைக்குது அப்பா, சொரிஞ்சா கூட அடங்க மாட்டேங்குது. ஐயோ மறுபடியும் சொல்லிடுறானே. தம்பி தம்பி கையை எடுப்பா, எல்லாம் பாக்குறாங்க. டேய் டேய் மைக்க குடுறா, இந்தாடா நீ போடுறா, நீ பாட்டு பாடுறா. ஐயோ திரும்பவும் சொல்லிடுறானே.
அவன் கஷ்டம் அவனுக்கு தானே தெரியும்.
ஏமா ரீல்ஸ் போட வந்த அவசரத்துல பேண்ட் போடாம வந்துட்ட போல.
தெரிஞ்சுதான் போடாம வந்தேன், அப்பதான் வியூஸ் எல்லாம் செம்ம அள்ளும்.
Dada, why? Why, Dada, why?
This is business.
This is my sweat.
I know, but I did business.
Shut up!
இங்க பாருமா, நீங்க முத நாள் கிளாஸுக்கு வந்திருக்க, நான் சொல்றதை அப்படியே ஃபாலோ பண்ணு சரியா? ஆ இப்படி பேட்டை பொசிஷன் எடுத்துக்கணும், அப்படி டிரைவ் ஆடணும் சரியா? என்னம்மா சொல்ல சொல்ல தப்பா பண்ற? இப்போ ஒழுங்கா நில்லு. ஆ அங்க நேரா பாரு. ஆ மூஞ்ச நேரா வை, ஷோல்டர் நேரா வை. பால் இங்க வருது சரியா? இங்க குத்துனா நீ எப்படி அடி எப்படி அடிப்ப? அடிச்சு காட்டு பார்ப்போம். Ready start.
ஒத்த நொடியில தான் எனக்கு சித்தம் கலங்கிருச்சே.
அடிச்சிருக்க அடி அந்த மாதிரி அடி உஞ்ச அடிக்கடி எங்க அம்மா தூக்கி அடிச்சான் பாரு, மேல கட்ட பறக்குது, கொட்டை தெரிக்குது.
டேய் நான் தான் வரேன்னு தெரியல, கேட்டை என்ன மூடி வச்சிருக்கீங்க, கேட்டை திறங்கடா.
இதெல்லாம் உனக்கே ரொம்ப வர தெரியல, சரி வா.
V G P, Black Thunder, Wonderland, Disney world எல்லாம் பார்த்திருப்பீங்க. ஆனா பீகார்ல இருக்க டிஸ்னி வேர்ல்ட பாத்திருக்கீங்களா? இங்க பாருங்க. ஏப்பா எத்தனை ராட்டினம், மொத்த பேர் இங்க தான் இருப்பானுங்க போலியே.
தூக்கி போட்டு சாத்து ராயா ராயா.
அண்ணே எதுக்கு இந்த சீன்லாம் தேவைதானா?
கொஞ்சம் தூக்கி போட்டு போச்சாதான் தம்பி எல்லாம் டீ குடிக்க வரானுங்க. அந்த பாக்கெட் போறானா, இப்ப இந்த பாக்கெட் தூக்கி போடுறான் பாரு எப்படி வருதுன்ட்டு. டேய் ஒரு பாலாச்சும் என்கிட்ட அடிங்கடா. டேய் நான் அடிக்கும்போது எனக்கு குறுக்க வராதீங்க, சொன்னா கேளு. ஏன்டா டேய் வந்தது ஒரு பாலு, அதையும் குறுக்க வந்து கெடுத்துட்டான்டா.
மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ நல்லா தான் போய்கிட்டு இருக்கு.
ஐயோ அக்கா அக்கா சாரிக்கா, மன்னிச்சிருக்கா, தெரியாம பண்ணிட்டேன்.
யாரும் தப்பா நினைக்க வேணாம், அந்த பொண்ணுக்கு மூச்சு திணறல், அதான் இவர் மூச்சு காத்த கொடுத்து காப்பாத்துறாரு.
என்ன நடக்குது இங்க?
என் வாயில இருந்த பபுள் கம் வாயாலே எடுத்து விட்டாயா?
ஏன்டா அந்த புள்ள வாயை கடிக்கிற?
Sir group study sir.
டேய் நான் கேட்டது இப்போ கடிச்சியா இல்லையா?
கடிக்கலண்ணே, சின்னதா ஒரு உம்மா.
மாப்பிள அவன் வாயில ஏடுறா.
ஹாப்பி ஹோலி நண்பா.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
Welcome to great Kirikalan magic show. இப்போ இவரோட மூஞ்ச நான் இந்த பெட்டியை வச்சு பூட்டிட்டேன். இந்த பெட்டிக்குள்ளேயே தான் இவரோட மூஞ்சி இப்போ இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா என்கிட்ட நிறைய ஷார்ப்பான கத்திகள் இருக்கு. இந்த கத்தியை இவர் மூஞ்சி இருக்கிற இந்த பெட்டிக்குள்ள நான் சொருக போறேன். பாத்தீங்களா, ஒரு கத்தியை சொருகிட்டேன். இப்போ பாருங்க, எல்லா கத்தியும் சொருகிறேன். ஐயோ, பெட்டி ஓப்பன் ஆயிடுச்சே, ராஜதந்திரம்லாம் போச்சே.
உங்க பொழப்பு கெடுக்க மாட்டேன், பொழைச்சு போங்க.
மேடம், அப்படியே ஷாருக் கான் மாதிரி ஒரு போஸ்ட் கொடுங்க பாப்போம்.
நாங்களும் எவ்வளவு பெரிய மூளைக்காரங்க, துண்டில முட்டு கொடுத்து முரட்டுத்தனமா தூங்குவோம்டா. அந்த அண்ணன் அவரை ரெண்டு மாசம் குழந்தை நினைச்சிட்டாரு போல, அதான் எப்படி தொட்டில் கட்டி தூங்குறாரு. வர வர இவங்களோட டெக்னாலஜியாவுக்கு ஒரு அளவே இல்லாம போச்சியா.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
என்னடா ஏதோ டெட் பாடிய பிளாஸ்டிக் கவருக்குள்ள பதப்படுத்தி வச்சிருக்காங்கன்னு நினைச்சிடாதீங்க. நானும் ஃபர்ஸ்ட் பார்த்ததும் அப்படிதான் நினைச்சிட்டேன். அப்புறமா தான் தெரியுது, அடிக்கிற வெயிலுக்கு டேபிள் ஃபேன் வச்சாலும் காத்து பத்த மாட்டேதுன்னு ஒரு பிளாஸ்டிக் கவரை கொழா போல கட்டி காத்து எங்கேயும் வெளியே போயிடக்கூடாது, ஸ்ட்ரைட்டா உடம்புக்கு மட்டும் தான் போகணும்னு அண்ணன் இப்படி ஒரு செட்டப்பா பண்ணிருக்காரு.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு,
ஒரு மேஜிக்க பண்றதுக்கு இவர் படுற பாடு இருக்கே. தம்பி என்ன பாடிக்கிறீங்க? நல்லா ஃபோர்ஸ் ஆடிங்கப்பா.
ஐயோ போச்சே.
அப்படி மூஞ்சில வாங்க நம்பா. அந்த அடியில கதி கிள்ளிட்டு நானு.
அண்ணே என் ஆர்ம்ஸ்ல குத்துங்க பாப்போம்.
தம்பி ஒரு குத்து விட்டா உன் கையில முறிச்சுக்கும்.
பரவாயில்லண்ணே, குத்துங்கண்ணே, உங்க பவரை பாப்போம்.
தம்பி சொன்னா கேளு.
இல்ல டெஞ்சு தொழில் நடக்கிற இடம்ப்பா.
ஆஹா, ரொம்ப வலுவா குத்துவானோ.
சொல்றேன்
இருக்க மாட்டேயாடா?
I love you fans. தம்பி தம்பி இங்க கொஞ்சம் வாயேன். ஏன்னே
சாம்பார் ஆப்பு எனக்கு.
தம்பி தம்பி வண்டி நிறுத்து வா, இறங்கிட்டு வா, லைசன்ஸ் எடு பாப்போம். வாடா ஓர கட்டுற வண்டிய சீக்கிரம் ஓர கட்டி லைசன்ஸ் எடுத்துட்டு வா.
எங்கடா அவரு ஆளைய காணோம், லைசன்ஸ் கேட்டாரு. என்னடா ஆளு திடீர்னு காணாம போயிட்டாரு.
எங்க போனா அவன்? ஒருவேளை மந்திரவாதி பேர் மறைஞ்சு போயிட்டானோ, ஆளைய காணும்.
இப்படி பண்றியே? ஆ, ஏன் முட்டா பயலுள்ளா, உங்க அறிவுலி அறிவு. பேயில போவோம், பேயில போவோம்.
கைப்பாப்பால சைக்கிளுக்கு காத்தடிச்சு பார்த்திருக்கோம். ஆனா இங்க ஒரு பைலட்டு ஏரோப்ளைனுக்கே காத்தடிச்சிட்டு இருக்காரு. அந்த பிளைட்ல போற பேசஞ்சர்ஸோட நிலைமை நினைச்சதா பாவமா இருக்கு.
நான் அந்த பக்கம் செல்கிறேன். காற்றை கவனமாக நிரப்புங்கள். ஆ இந்தா ஆ கும்தா ஆ இந்தா ஆ கும்தா ஆ இந்த திந்தத்த முடிஞ்சுதா.
இந்த குழந்தைகளை ஒரு போட்டோக்கு போஸ்ட் கொடுக்க வைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு தெரியுமா?
சுடவே தெரியல நீ.
அளக்கிற டேப்ல லைட்டரை கட்டி விட்டு டீ கடைக்காரன் சிறந்த டெக்னாலஜியோ அவார்டை பெறுகிறார். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல ஃபன்னான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு ஃபன்னான வீடியோ சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
பை.